எந்தெந்த நம்பர் காம்பினேஷனில் அழகாக இருப்பாங்க அது ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அதை நான் இப்போ சொல்கிறத நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்குள்ளேயே அது வந்துட்டு ஆமாம் சொல்கிறதெல்லாம் அப்படி சொல்லிகிட்டே போகிறேன். சும்மா ஒரு 10 சொல்கிறேன். அது மாதிரி நிறைய இருக்கும். காம்பினேஷன் தான் நம்ம ஃபார்மேட்டில் டேட்டு, மந்த்து, வருஷம், அதை கூட்டிகிட்டு நாலாவது நம்பர் 5 9 4 9 அழகு தேவதை தான். இந்த அழகு தேவதையை இவர்களையும் இவங்களை மெயின்டைன் பண்ணுறத விட கடவுளுக்கும் அது பிடிக்குது. ஆண்களுக்கும் அழகு பொருந்தும், ஏன் இல்லை? பொருந்ததுனால தானே ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அழகுங்கிறது வந்துட்டு அது பொலிவு குறைச்சிரும். அது
பார்த்த உடனே டக்குன்னு தெரியறது தலைமுடிதான் இல்லைங்களா சார்?
தலைமுடி தான், அதில் டவுட்டே இல்லை. அது உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் நாம் நினச்சிக்கிட்டே இல்லைங்க, நமக்கு இப்போ 35 வயசுங்க, ஏங்க 35 வயசுலாம் வயசே இல்லைங்க. எல்லாரும் பெண்களும் பயப்பட போகிறீங்க, பயப்படவே தேவையில்லை. ஏர் ஃபால்ஸ் அதிகமாக வயதுக்கு வரும், அந்த அந்த ஏஜுக்கு உண்டாத வரும்போது தான் அவங்களுக்கு நடக்கும். ஆனால் ஏர் ஃபால்ட்டு போல்டெட் இருந்துச்சுனாக்கா வழுக்கு தலை இருந்தேன்னா யார் கொடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்பாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். அழகு இந்த சொல்ல பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது இல்லையா? அழகான விஷயங்களை பார்க்கும்போது மனம் அப்படியே அது கூட லயித்து போகுதுங்க. இதே மாதிரி தாங்க நம்ம எல்லாருக்குமே நம்ம அழகா இருக்கணும், நல்ல அடர்த்தியான கரு கருன்னு அப்படியே அருவி மாதிரி இருக்கக்கூடிய தலைமுடி இருக்கணும், பளபளப்பான ஸ்கின் இருக்கணும், லட்சணமான முகம் இருக்கணும், இப்படி எல்லாம் ரொம்ப ஆசை இருக்கு இல்லையா? என்னதான் நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்து இதை பண்ணலாம் அதை பண்ணலாம்னு பண்ணினாலும் கூட அழகு நம்ம பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்குது இல்ல. சரிங்க, இதுக்கு என்னதாங்க தீர்வு இருக்கு? நியூமராலஜி ஏதாவது ஒரு முறையில இந்த அழகை நமக்கு கொடுக்குமா? அதற்கு ஏதாவது வழி இருக்கா? இது குறித்த $1 மில்லியன் ஆன்சரா நமக்காகவே சொல்வதற்காக நம்ம கூட நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஃபார்மேட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் mhadansekarraja அவர்கள். வாங்க நேர்களே சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நாங்க எல்லாரும் அழகா இருக்கணும் சார். அப்படியே அகமும் புறமும் வந்து அவ்வளவு ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னாலே அழகான ஒரு விஷயத்தை பார்க்கும் போதே நமக்கு தோணும் இல்லைங்களா? நாங்க எல்லாருமே நல்ல அடர்த்தியான முகம், பளபளப்பான ஜொலி ஜொலிப்பான ஸ்கின், அழகான முகம் வேணும் அப்படின்னாக்க அதற்கு ஃபார்மேட் நியூமராலஜி கை கொடுக்குமா சார்?
கண்டிப்பாக நாம் அழகாக இருந்தாலும் அழகாக இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க மட்டும் அழகுன்றது இல்லை. அவங்க அழகாக இருக்கிறாங்க, அவங்க இது உடம்ப நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா அவங்க வீட்டை போய் பார்த்தீங்கன்னாலும் அழகாக வீடு அழகாக இருக்கும். அவங்க அவங்கள வரைக்கும் அழகுபடுத்திக்க மாட்டாங்க, அவங்க வீட்டையும் அழகாக வச்சுக்கிடுவாங்க. வீட்டை மட்டும்தான் அழகாக வச்சுக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். அவங்களுக்குள்ள அவங்களுக்கே தெரியாமல் ஒரு பிரின்சிபலோடு வாழ்வாங்க. இருக்கும் பிரின்சிபல். ஏன்னா இப்போ அழகுக்கு இது வேணும் அது வேணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு பிரின்சிபல், இன்டைரக்டாக அதுவும் வேலை செய்யும். இது வேணும் அது வேணும் எல்லாம் அவங்களுக்குள்ளே போட்டுக்கிடுவாங்க. ஆனால் இந்த அழகுங்கிறது வந்துட்டு இறைவனால் கொடுக்கப்பட்டது, கடைசி வரைக்கும் இருக்கணும் இல்லையா?
தற்காலிகமாக இருக்கக்கூடாது, கொஞ்ச காலத்துக்கு இருக்கும், கொஞ்ச காலத்துக்கு வரைக்கும் இருக்கக்கூடாது. வயசாயிருச்சுங்க இனிமேல் என்ன, யார் சொன்னா? 90 வயசானாலும் நீங்கள் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கணும். காரணம், இறைவன் அதை தான் விரும்புகிறாரு. ஒரு வேலை செஞ்சுட்டு அந்த வேலையோடு போய் நிற்கும் போது அது உடம்பு அந்த நேரத்தில் இருக்கும். அப்படி முகத்தை அலம்பினாக்கா அப்படியே லட்சுமி கடாட்சமும் முகத்தில் அப்படியே நிற்கணும், தாண்டவம் ஆடணும். உங்கள் முகத்தில் அழகும் லட்சுமி கடாட்சம் தாண்டவம் ஆடிச்சுனாவே லட்சுமி உங்கள் கூட வந்துடுவாள், தேவதை உங்கள் வீட்டுக்கு வந்துடுவான். ஏங்க அவங்களாம் அழகுங்க. யார்? தேவதையும் லட்சுமிலாம் அழகு. அழகாக இருக்கிறவங்க கூட தானே அழகாக இருக்கிறவங்க சேருவாங்க. அப்போ நாம் அழகாக இருக்கிறது வந்துட்டு நாம் அழகாக இருக்கிறதுக்காக இல்லை, யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வீட்டுக்கு லட்சுமி பணம் அவளும் வீட்டில் வந்து சேருவாள். கூடையே எங்கெல்லாம் லட்சுமி இருக்காங்களோ அவள் தோழி மாதிரி தேவதையும் கூட்டு வந்துடுவாள். அதுக்கு நம்ம அழகாக இருக்கணும். ரைட். எந்தெந்த நம்பர் காம்பினேஷனில் அழகாக இருப்பாங்க அது ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அதை நான் இப்போ சொல்கிறத நீங்கள் போட்டு பாருங்கள், உங்களுக்குள்ளேயே அது வந்துட்டு ஆமாம் கரெக்டாக இருக்கிறோம் அப்படி போட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாம் எங்கள் வீட்டுக்கு நான் தான் தேவதை, நான் எங்கள் வீட்டு தேவதை,
எஸ். ஓகே.
எங்கள் வீட்டுக்கு நான் தான் தேவதை, நான் எங்கள் வீட்டு தேவதை, எப்படினாலும் எடுத்துக்கிறேங்க. அப்படியே பேனா எடுத்துக்கிறேங்க, பேப்பர் எடுத்துக்கிறேங்க, சொல்கிறதெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டே போகிறேன். சும்மா ஒரு 10 சொல்கிறேன். அது மாதிரி நிறைய இருக்கும். காம்பினேஷன் தான் நம்ம ஃபார்மேட்டில் டேட்டு, மந்த்து, வருஷம், அதை கூட்டிகிட்டு 4வது நம்பர் 4 டிஜிட்டில் நான் சொல்கிற நம்பர். இந்த காம்பினேஷனில் இருக்கிறவங்க அவ்வளோ பேருமே அழகு பற்றி சொல்லலை, அழகு தேவதையை பற்றி சொல்கிறேன். அழகு தேவதையாகவே இருப்பீர்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். 5 7 4 7 அழகு தேவதை தான். 5 9 4 9 அழகு தேவதை தான். 6 8 7 1 அழகாக இருப்பார், அழகு தேவதை தான். 4 2 1 7 அழகு தேவதை தான். 9 7 9 7 அழகு தேவதை தான். 7 4 4 6 அழகு தேவதை தான். 5 6 3 9 அழகு தேவதை தான். நான் சொல்லிக்கிட்டே போவேன், இவங்கெல்லாம் அழகு தேவதையாக இருப்பார்கள் ஃபார்மேட் படி. இந்த அழகு தேவதையை இவர்களே இவங்களை மெயின்டைன் பண்ணுறத விட கடவுளுக்கும் அது பிடிக்குதும். நம்ம வீட்டுக்கு தேவதை வரா, லட்சுமி வராள். இதெல்லாம் இருக்கட்டுங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஆனால் ஏர் ஃபால்ஸ்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது டோட்டலாகவே எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிடும்.
ஆமா
அதுதான் அழகு.
ஆமா சார்.
நம்ம எல்லாம் எவ்வளோ அழகாக இருந்தாலும் அந்த முடி தான் வந்து நம்மளை வந்து அழகுபடுத்துது.
ஆமா.
என்னை விட்டுருங்க, இது முடி நான் நினச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதனால் இது இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்ன, நான் எனக்கு தெரிஞ்சு 40 வருஷமாக பார்க்குறீங்க, என்ன இப்படி தான் இருப்பேன், என்னை விட்டுருங்க. ஆனால் அழகு அப்படின்னாக்கா நம்ம எல்லாரும் நினைக்கிற பெண்கள், ஆண்களுக்கும் அழகு பொருந்தும். ஏன் இல்லை? பொருந்ததுனால தானே ஒரு ஆணும் பெண்ணும் பார்த்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து அழகு ஆண்களுக்கும் பொருந்தும், கொஞ்சம் பர்சன்டேஜே அதிகம் பெண்களுக்கு. இதுதான் வித்தியாசம். பர்சன்டேஜ் கூடுதல். ஏர் ஃபால்ஸுன்னு உள்ள வந்துடக்கூடாது. வந்துருச்சு அது கொட்டிருச்சுன்னு வைங்களேன், அது நம்மளுடைய அந்த அழகுங்கிறது வந்துட்டு அது பொலிவு குறைச்சிடும். அது
பார்த்த உடனே டக்குன்னு தெரியறது தலைமுடிதான் இல்லைங்களா சார்?
தலைமுடி தான், அதில் டவுட்டே இல்லை. நம்ம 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 முகம் வந்துட்டு எவ்வளோ வசீகரம் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த முடி தான் நம்மளை வந்துட்டு அந்த அழகையே கூட்டுறதுக்கு முதன்மையாக இருக்கிறது. அது உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் நாம் நினச்சிக்கிட்டே இல்லைங்க, நமக்கு இப்போ 35 வயசுங்க, ஏங்க 35 வயசுலாம் வயசே இல்லைங்க. ஆரம்ப கட்டத்தில் ஒரு மனுஷனுக்கு 120 வயசு, காலப்போக்கில் தான் 120, 110, 100, 90 அப்படி இப்படிலாம் வந்து இப்போ 60ல் வந்து நிற்கிது. நாளாகவும் அதுவும் குறைஞ்சிரும். காரணம் இது மாறும்போது மாறுது. சரி, அது மாறிட்டு போகுது. இருக்கிறவங்க இருக்க தானே செய்கிறாங்க. ஏதோ 1 2 தான் இருப்பாங்க. இன்றைக்கும் வெளிநாட்டில் இங்கேயும் வந்து ரொம்ப கம்மி தான் இங்கே இந்தியாவில். ஏன்னா அந்த பழக்க வழக்கங்கள் தான், அந்த ஃபுட்டுனுடைய பழக்க வழக்கம் தான் நீங்கள் இருந்துட்டு இருக்கட்டும். அப்போது இந்த யார் யாருக்கெல்லாம் இந்த ஏர் ஃபால்ஸுங்கிறது வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேதி, மாதம், வருஷம், கூட்டியன், அதான் விதியன், டெஸ்டினியன், இதில் எந்த இடத்துலையாவது ஒரு 7 இருந்துருச்சுன்னா அவங்களுக்கு ஏர் ஃபால்ஸு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கட்டாயம் வரும், கட்டாயம் நடக்கும். பெண்களுக்கும் அது பாதிப்பு உண்டு. ஆனால் இதில் ஒரு பெரிய சீக்ரெட்டு என்னன்னாக்கா, எல்லாரும் பெண்களும் பயப்பட போகிறீங்க, பயப்படவே தேவையில்லை. ஏர் ஃபால்ஸ் அதிகமாக வயதுக்கு வரும் அந்த அந்த ஏஜுக்கு உண்டாத வரும்போது தான் அவங்களுக்கு நடக்கும். ஆனால் ஆண்களுக்கு தான் அதிகமாக நடக்கும். 85% வந்துட்டு ஏர் ஃபால்ஸ் வந்து ஆண்களுக்கு தான் நடக்கும். இப்போ உள்ள அந்த ஃபுல்லாக அந்த ஐடியில் இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் பாருங்கள், ஆம்பளை பிள்ளைங்கள, என்னடா வயசு உனக்கு 25 27, என்னடா இப்படி இருக்கிற, மண்டையிலெல்லாம் கொட்டி போயிட்டு 35 40 வயசு 38 வயசு பசங்க மாதிரி இருக்குங்க. இப்போ பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, எப்படா கொடுப்பாங்க? அவனுக்கும் தெரியும் எப்படி கொடுக்குறோம், இந்த மண்டையை வச்சு அவன் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க கவலை அவங்களுக்கு,
அந்த வலி வந்து அவங்களுக்கு தான் சார் தெரியும்.
அந்த கவலை அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். வெளியே சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிறாங்க நம்மக்கிட்ட.
ஆமா,
அது எவ்வளோ வலி இருக்கு, எப்படி பொண்ணு கொடுப்பாங்க? எல்லாம் சரியாக இருந்தாவே ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, சொல்லத்தான் செய்வாங்க.
ஆனால் ஏர் ஃபால்ட்டு போல்ட் லெட்டர் இருந்துச்சுனாக்கா வழுக்கு தலை இருந்தேன்னா யார் கொடுப்பாங்க சொல்லுங்க பார்ப்பாங்க, யார் ஏற்றுப்பாங்க? அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க கஷ்டம் அவங்களுக்கு. ஆம்பளை பசங்களுக்கு தான் 85% ஏர் ஃபால்ஸு நடக்குது.
சார், ஹேர் ஃபால் ஆகுது, என்னதான் நாங்க அந்த எண்ணெய் இந்த எண்ணெய் எல்லாம் எது போட்டாலும் கேட்கவே மாட்டேங்குது. இதுல இருந்து எங்களை காப்பாத்தணும்னா இதை பண்ணுங்க அப்படின்னு நீங்க சொல்வீங்களா சார்?
கேட்கத்தான் செய்வீங்க கண்டிப்பாக. ஆமாம், அதை வச்சு ஒரு சப்ஜெக்ட் எப்பவுமே ஒன்று பார்த்துக்குங்க. ஒரு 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 ப்ராப்ளத்தை நம்ம கண்டுபிடிக்க, யார் யாரெல்லாம் ப்ராப்ளத்தை கண்டுபிடிக்க முடியுதோ சொல்யூஷன் ஒன்று இருக்கும்.
Solution. Yes sir.
இப்போ நம்ம ஃபார்மல் நியூமராலஜியில் என்னென்னமோ பேசுகிறோம், என்னென்னமோ சொல்கிறோம், அவ்வளோத்துக்கும் அல்டிமேட்டாக சொல்யூஷன். சொல்யூஷன் என்னங்க பேரம்மா சொல்லுவீங்க, நாங்களே சொல்லிடுவோங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. வெறும் பேர் மாற்றுறது மட்டும் இல்லை, அதில் எழுதுகிற வே ஆஃப் மெத்தடு, நான் அமைச்சு கொடுக்குற ஒரு மெத்தடு இருக்குது. நீங்கள் எதை கேட்குறீங்களோ அதுக்கு கொடுப்பேன்,
சார் இப்போ வந்து ஹேர் ஃபால் நிக்கணும் சார், நல்லா அடர்த்தியா முடி வளரணும்னா அதுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படியே ஒரு சொல்யூஷன் மாதிரி ஒண்ணு சொல்லுங்களேன் சார், இப்படி எழுதுங்க அப்படின்லாம்.
அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பேன். அதெல்லாம் சொல்லிடுறேன். ஓ, ஒரு சமீபம் இல்லை, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒருத்தர் ஒரு 50 வயசு, அதுக்காக எல்லாத்துக்கும் அதே மாதிரி நடக்குதுன்னு நினைக்காதீங்க. பார்த்துட்டு பேரெல்லாம் எழுதிட்டு அவருக்கு ஏற்கனவே இருந்திருக்கு போல இருக்கு, முட்டி சும்மா கரு கரு கருன்னு வந்திருக்கு. சரி என்ன பாருங்க, என்ன பாருங்க, பார்த்தேன், நல்லா பாருங்க, நல்லா தாங்க பார்த்தேன், விஷயத்தை சொல்லுங்கள். இல்லை சார் ஒரு மாற்றம் இருக்குது, எனக்கு ஒன்றுமே தெரியல, நீங்களே சொல்லிடுங்கன்ட்டேன். தலையை பாருங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு வரும்போது அவர் தலையை நான் ஒன்றும் பெருசாக பார்க்கல, இப்போவும் இல்லைங்க தலையில் ஒன்றும் இல்லைங்க. ஒரு வேளை நீங்கள் தொப்பி போட்டு கழட்டிட்டு, இல்லை இல்லைங்க நீங்களே சொல்லுங்கள். ஐயா தெரியல சொல்லியிருங்கன்னு. நான் ஃபஸ்ட்டு வரும்போது வழுக்கு தலையாக இருந்தேன் சார், இப்போ என் முடி பாரு சார், இப்போ விக்கு வச்சிருக்கேன். விக்கெல்லாம் கிடையாது, இந்த பேர் எழுதி அப்போல வந்துருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. என்ன ஆச்சரியம்னாக்கா, அந்த ஏர் வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டு சுருட்டு சின்ன பிள்ளைங்க அப்போ தான் முடி வரும் பாருங்க, ஒரு 20 மொத மொத வரும் பாருங்க, அது மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் ஆச்சரியம். ஆனால் அது வந்து எல்லாத்துக்கும் வரும், நான் அசூரன்ஸ் கொடுக்கல. காரணம் அது அவருக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல. அது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த ஆளால நம்ப முடியல சார். இப்போ எனக்கு இது வந்தது சந்தோஷம், ஆனால் சின்ன பையன் மாதிரி ஆகிட்டேன் சார். எனக்கு சரி இப்போ டை இது இப்போ வெள்ளை டை அடிங்க, இல்லை இல்லை நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. எப்படி சார் இதெல்லாம் சாத்தியம், தொட்டு பாருங்க சார். ஐயோ பார்த்தாலே தெரியுது விடுங்கன்னு. அதுக்கு அவருக்கு அதில் சந்தோஷமும் மிகப்படுத்துகிற சந்தோஷம்.
சந்தோஷம்
ஆனால் அது வந்து ரெண்டு கட்டணம் இருக்கிறதுனால அப்போ அது ஆக்சுவல் நான் உண்மையில் அது கொடுக்கலன்னு வைங்க. அவர் கொடுத்தா அது உண்மை லக்கிலி அவருக்கு இதாயிருச்சு. அதுக்கப்புறம் உண்மையை சொல்லணும்னா இது இப்போ நடக்கலை, இது 37 38 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எனக்கே அப்போ தான் தெரிஞ்சு நம்ம ஃபார்மெட்டில் அதுவும் நடக்கும். ஆனால் உண்மையை தானே பேசுகிறோம், அதெல்லாம் பண்ணிக்கிறலாம்.
சார். எங்களுக்கும் அது நடக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
இப்போ வரவங்களுக்கு சில பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அப்படி போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டுட்டு 6 மாதம் கழிச்சு வருவாங்க, ஐயா சூப்பராக இருக்கு ஏன் அனுப்பாங்க. அதெல்லாம் ஏர் ஃபால்ஸுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் பண்ணிடலாம். வெறும் ஏர் ஃபால்ஸுக்கு வெறும் பேரே மட்டும் போதுமானாக்கா பேரும் பண்ணலாம். அடிஷ்னலாக சிலது கூட நான் டிப்ஸு கூட கொடுத்துட்றேன்.
என்ன சார் பண்ணணும் சொல்லுங்க சார்.
அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க,
அதை தான் சார் நாங்க கேக்குறோம்.
அதுதான் வேணும், ஒன்றும் இல்லை. வழக்கமாக எல்லாரும் சொல்கிறது தான் சொல்கிறேன். ஆனால் சிலது வந்து அதிலே வந்துட்டு சிம்பிளாக இருக்கும். மருதாணி இருக்கு இல்லைங்களா, அது எல்லாரும் நாங்களே போடுறோம் அப்படிலாம் கிடையாது. மருதாணியில் தேங்காய் எண்ணெயை போட்டுட்டு நல்லா ஊற வைக்கணும். நீங்கள் கூடையே கடுக்கா, அந்த கடுக்காவையும் வந்துட்டு அந்த அளவு கொண்டு போட்டுட்டு நல்லா தட்டிட்டு நல்லா அந்த பவுடர் எப்படி ஆக்கணும்னாக்கா, உங்கள் மிக்சி முதல்ல கடுக்காயை நல்லா காய வச்சுருங்க. நல்லா கடுக்காயை காய வச்சுட்டு உங்கள் மிக்சியில் தண்ணி இல்லாமல் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அந்த பவுடரை கூட நீங்கள் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நைஸ் பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு அந்த கடுக்காயை வந்துட்டு அந்த எண்ணெயிலே பவுடர் ரொம்ப ரொம்ப நைஸான பவுடரில் உள்ளார போட்டு இந்த மருதாணியும் அப்படியே அந்த அந்த மருதாணி எப்படி போடுறோம்னாக்கா, சில பேர் மேலே கட் பண்ணிலாம் போடுறீங்க, அந்த ரூட்டோடு அந்த வேரோடு வச்சிடணும் உள்ளே. நீங்கள் அப்படியே எடுத்துட்டு அதை நல்லா கழுவி, அந்த வேரை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வைக்கணும்.
ஓ,
அதுதான் உயிர். எல்லாரும் பண்ணி மருதாணி வந்துட்டு அப்படியே கட் பண்ணி இலையை கட் பண்ணிக்கிறீங்களா, அதெல்லாம் வேலையே செய்யாது.
இலைய மட்டும் எடுத்து போடுங்க. ஓ,
அந்த ரூட்டோடு எடுக்கணும். எடுத்துட்டு அப்படியே பாட்டிலில் போட்டு குறைஞ்சது ஒரு மாதம் நல்லா ஊற போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ தடவி பாருங்கள், முடியெல்லாம் சும்மா கர்ற கர்ற கர்றன்னு வந்துடும். அப்படியே வரும், கொட்டாது. இதில் சப்ஜெக்ட் என்னென்னா, முடி வர்றதுங்கிறதோட மேற்கொண்டு கொட்டாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது, பிரேக் பண்ணாதீங்க, போட்டுக்கிட்டே இருங்க. உங்கள் அழகு உங்களை விட்டு போகாது.
இதான் சார் நாங்க ஒவ்வொரு எபிசோட்லயும் எதிர்பார்த்துட்டே இருக்கோம். Super sir. அதாவது ஒரு விஷயம் எங்களுக்கு தேவை, எந்த பிரச்சனையா வேணா இருக்கட்டுமே, அதற்கான தீர்வை தேடி இங்க போங்க அங்க போடுங்க போங்கலாம் அலைய வைக்காம எங்களுக்கு வந்து உங்க பிரச்சனைக்கான தீர்வு வந்து உங்க கையிலேயே தான் இருக்கு. எல்லா பூட்டுகளும் சாவியுடன் தான் தயாரிக்கப்படுகிறது. எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நிச்சயமாக இருக்கு. அது உங்களை சுத்தியே தான்ப்பா இருக்கு. அதை கொஞ்சம் நிதானமா தேடி பாருங்க, நீங்களே வந்து சூப்பரா வாழலாம் அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா. இதுதான் சார் உங்களுடைய ஹைலைட், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லியே ஆகணும் சார். குறிப்பா இதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன அப்படின்னாக்கா, ஜோதிடர்கள் பயமுறுத்துற ஒரு சப்ஜெக்ட். வாழ்க்கையில எந்த பிரச்சனை வந்தாலும் இதற்கான காரணம் என்னன்னா உன்னுடைய karma. இதற்கு நீ வந்து போய் இது பண்ணணும், ஓமம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்றாங்களே, இந்த karma அப்படிங்கிறது உண்மைதானா? குறிப்பாக பித்ரு தோஷம் அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க. எப்படி சார் கோழி மிதித்து குஞ்சுக்கு வலிக்குமா சார்? எப்படி சார் அது? அம்மா அப்பா வந்து எப்படிதான் சாபம் கொடுப்பாங்க? இதெல்லாம் ஒத்துக்கிற மாதிரியே இல்ல. இதை பத்தி நம்ம நல்ல அக்குவேர் ஆணிவேரா பிரிச்சு அடுத்த எபிசோட்ல நம்ம பேசியே ஆகணும் சார். கூடான கோடி அன்பு நெஞ்சங்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். என்னங்க எவ்வளவு சூப்பரான விளக்கங்கள் சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? குறிப்பா நிறைய பேர் வந்து வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு ஜோதிடரை போய் பார்த்தாலே பித்ருதோஷம் இருக்கு, சாபம் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க, karma இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் உண்மையாவே இருக்கா? இது உண்மைதானா? எப்படி நம்புறது? இதற்கான தீர்வு என்ன? இது குறித்த நிறைய விளக்கங்களை அடுத்த எபிசோட்ல சார் கிட்ட கேட்டு நாம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே சந்தோஷமா வாழலாம். இதுதான் நம்ம நிகழ்ச்சியுடைய நோக்கமே. மீண்டும் அடுத்த எபிசோட்ல நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நான் எப்பவும் சொல்றதா, எங்கேயும் போயிடாதீங்க, எங்க கூடவே இருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.